எனக்கு அந்த தொல்லை கொடுத்ததுனால தான் நான் வந்து அங்க இருந்து கோவப்பட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி இதனாலதான் பிரச்சனையே நடந்துச்சு அப்படின்னு சொல்லி lakshmi menon என்ன சொல்லியிருக்காங்கன்னு தெரியுமா? Vijay அவர் வேணும்னு இதை பண்ணல அப்படின்னு KS Ravikumar அவர் சொன்னது என்ன, வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். சமீப காலமா ஒரு வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. lakshmi menon அவங்க வந்து அவங்க நண்பர்களோட சேர்ந்து ஒரு ஐடி ஊழியரை வந்து தாக்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவரும் வந்து புகார் கொடுத்து அதுல 2 பேரை கைது பண்ணியிருக்காங்க. ஆனா lakshmi menon அவங்களுக்கு மட்டும் ஜாமீன் கொடுத்திருந்தாங்க. அந்த வகையில lakshmi menon அவங்க கிட்ட விசாரணை பண்ணியிருக்காங்களாம். அந்த விசாரணையில lakshmi menon அவங்க வந்து ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்களாம். அந்த மனுவில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த ஐடி ஊழியர் பார்ல என்ன ஆபாச வார்த்தையால திட்டுனாரு, எனக்கு பாலியல் ரீதியா துன்புறுத்தல் கொடுத்தாரு, நான் பாரை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் அந்த நபர் கார்ல பின்தொடர்ந்து வந்துட்டே இருந்தாரு, பீர் பாட்டிலால தாக்குனாரு, ஐடி ஊழியர் தாக்கப்பட்டதா சொல்றது ரொம்பவே வந்து பொய், அது வந்து ஜோடிக்கப்பட்டது, எனக்கும் இந்த குற்றத்துக்கும் எந்த தொடர்பும் இல்ல, நான் எந்த தப்பும் பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓணம் விடுமுறைக்கு அப்புறமா இந்த மனு வந்து பரிசீலனைக்கு வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. நடிகை lakshmi menon அவங்க வந்து அங்க நடந்தது இதுதான்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் இதுதான் நடந்திருக்கு அப்படின்னு எல்லாருக்குமே தெரிய வந்துச்சு. ஆனா அதுக்கு முன்னாடி இவங்க மேலதான் ஏதோ தவறு இருக்கிற மாதிரி வீடியோக்கள் பரவுனதை தொடர்ந்து lakshmi menon அவங்க இப்படியா, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து இப்படியெல்லாம் பண்றாங்களா அப்படின்னு இவங்களை பத்தி செய்திகள் தான் வந்துட்டு இருந்துச்சு. என்ன நடந்துச்சுன்னு அவங்களே தெளிவா ஒரு மனு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அங்க இதுதான் நடந்திருக்கு, இதுதான் இங்க பிரச்சனை ஆயிருக்கு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இதை பார்த்த ரசிகர்கள் அவங்களுக்கு ஆறுதலும் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பரவுறதெல்லாம் நினைச்சு நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, சமீபத்துல Vijay அவர் வந்து அவருடைய மாநாட்டுல பேசும்போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை அங்கிள் அப்படின்னு சொன்ன ஒரு வார்த்தை மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்துச்சு. ஒரு முதல்வரை பார்த்து எப்படி அப்படி அவங்க சொல்லலாம், ஒரு கட்சி பொதுக்கூட்டத்துல இப்படியா பேசுவாரு Vijay, எதுக்காக இப்படி ஒரு முதலமைச்சரை பார்த்து சொல்லணும் அப்படின்னு எல்லாம் சொல்லி நிறைய பேர் வந்து கோவப்பட்டு கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. அதுவும் கட்சி தொண்டர்கள், கட்சியில இருக்கிறவங்க தான் இந்த கோவத்துல வந்து இருந்தாங்கன்னு சொல்லலாம். அந்த வகையில சமீபத்துல பேசின KS Ravikumar அவரு பேசும்போது என்ன சொன்னாருன்னா, எனக்கும் அரசியலுக்கு எந்த சம்பந்தமும் இல்ல, அனுபவமும் கிடையாதுங்க. ஆனா Vijay அவர் பேசினது எனக்கு வந்து தப்பா தெரியல. அவரு நேர்ல பார்த்தாலும் வணக்கம் அங்கிள், எப்படி இருக்கீங்க அங்கிள் அப்படிதான் பேசுவாரு. அதைத்தான் அவரு பப்ளிக்ல சொல்லி இருப்பாரு. அதுக்கு வேறு ஒரு பொருளை எடுத்துக்கிட்டு நிறைய பேர் வந்து இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க, அது தவறான வார்த்தை இல்லைங்க, அன்னைக்கு ஜனங்களை ஜாலிப்படுத்துறதுக்காக அப்படி பேசி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி KS Ravikumar அவரு இந்த விஷயத்த சொல்லியிருக்காருங்க. அவர் பொதுவாகவே யாரை பார்த்தாலும் எங்க பார்த்தாலும் அப்படிதாங்க பேசுவாரு அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல நிறைய சினிமா தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.